லைஃப் அஸ்ட்ராலஜி சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, பெண்களை கவரும் வசீகரம் இயற்கையாகவே உள்ள நாலு ராசிகள் யார் அப்படிங்கிறதான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோங்க. அதாவது இந்த நாலு ராசிக்காரவங்க வந்து பார்த்திங்கன்னா பெண்களை கவரும் வசீகரம் இயற்கையாகவே இவங்களுக்கு இருக்குங்களா. எல்லோருக்குமே பிடித்த நபராக இருக்க வேண்டும் என்பது எல்லாருமே ஆசையாக இருக்கும். ஒருவர் அனைவருக்கும் பிடித்தவராக மாற்றுவதில் அவங்களோட தோற்றமும் வசீகரமும் முக்கிய பங்கு வகிக்குது. ஒருவரோட வசீகரம் அப்படின்னு வரும்போது அவங்களோட பிறந்த ராசி அவங்களுக்கு கவர்ச்சியை வடிவமைப்பதில் வடிவமைப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறதுங்க. அழகு அப்படிங்கிறது பார்க்குறவங்களோட கண்ணில் வந்து இருந்தாலும் சில ராசிகளில் பிறந்த ஆண்கள் பெரும்பாலும் மறுக்க முடியாத வசீகரம் மற்றும் அழகோடு தொடர்புடையவங்களாக இருக்கிறாங்க. அவங்களோட ஸ்டைலு, தோற்றம் எல்லாருக்குமே பிடித்ததாக இருக்குங்க. இந்த பதிவில் எந்தெந்த ராசி ஆண்கள் அனைவரும் ஈர்க்கும் வசீகரமானவங்களாக இருப்பாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. முதல் ராசிக்காரவங்க மேசம். மேச ராசி ஆண்கள் பார்த்திங்கன்னா அசாத்திய தைரியம் மற்றும் சாகச மனப்பான்மைக்கு பெயர் பெற்றவங்க. அவங்களோட கவர்ச்சிகரமான தோற்றம், வலுவான உடல் அமைப்பு, தன்னம்பிக்கையான நடத்தை ஆகியவற்றினால் மற்றவங்கனால தவிர்க்க முடியாத அழகை வெளிப்படுத்துகிறாங்க. அதை தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப கடினமானதாகவும், குறிப்பாக பெண்களுக்கு வந்து மேசராசி ஆண்கள் வசீகரமான தோற்றத்தை வச்சுருப்பாங்க. எப்போதுமே புதிய வந்து சவால்களை அச்சமற்ற அணுகுமுறையோட எதிர்கொள்ள தயாராக வந்து இருக்காங்க. அவங்களோட உற்சாகமான தன்னிச்சையான இயல்பு அவங்களோட கவர்ச்சியை அதிகரிக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ரிஷபராசி அன்பர்கள். ரிஷபராசி ஆண்கள் வந்து பார்த்திங்கன்னா தங்களோட உன்னதமான அழகுக்கும் நேர்த்தியான உணர்வுக்கும் பெயர் பெற்றவங்க. அவங்களோட நன்கு பராமரிக்கப்பட்ட தோற்றம், நண்பு நம்பகமான ஆளுமை தன்மையோட அவங்க காலத்தினால அழியாத அழகையும் வச்சுருக்காங்க. இது பெரும்பாலான மக்களை வந்து ஈர்க்கக்கூடியது. ரிஷப ராசிக்காரவங்க அழகு, அன்பின் கிரகமான சுக்கிரனால் வந்து ஆளப்படுறாங்க. இது அவங்களோட இயற்கையான வசீகர உணர்வை வந்து காதல் மீதான தீவிர ஆர்வத்தை அளிக்குது. அவங்களோட நடத்தை அவங்களோட அதிநவீன ஸ்டைலை சேர்க்குது.
அடுத்த ராசிக்காரவங்க சிம்ம ராசி ஆண்கள். சிம்ம ராசிக்காரவங்க தங்களோட தவிர்க்க முடியாத வசீகரம் ஆதிக்கத்தினால த தனித்து நிற்கிறாங்க. அவங்க பெரும்பாலும் ஸ்டைலான தோற்றத்தை, சக்தி வாய்ந்த உடலமைப்பையும் வச்சுருக்காங்க. இது அவங்கள கவனத்தின் மையமாக மாற்றுது. சூரியனால் ஆளப்படும் சிம்மராசிக்காரவங்க இயற்கையாகவே தன்னம்பிக்கையையும் அனைவரையும் வரவேற்கும் ஒளியையும் கொண்டிருக்காங்க. அவங்க விளையாட்டுத்தனமான மற்றும் தாராள மனப்பான்மை அவங்கள தவிர்க்க முடியாத அழகானவங்களாகவும் வசீகரமானவங்களாகவும் வந்து மாற்றுதுங்க. அடுத்த ராசிக்காரவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரவங்க. துலாம் ராசி ஆண்கள் நேர்த்தி மற்றும் வசீகரத்தின் மொத்த வடிவமாக வந்து இருப்பாங்க. சுக்கிரனால் ஆளப்படும் இவங்க இயற்கையான நளினத்தையும் அழகில் வந்து உணர்ச்சியை உணர்வையும் வந்து வச்சுருக்காங்க. துலாம் ராசிக்காரவங்க தங்கள் சமநிலையான குணங்கள் ஈடு செய்ய முடியாத நேர்த்திக்கு பெயர் பெற்றவங்க. திறம்பட தொடர்பு கொள்ளும் திறனும் ராஜதந்திர குணமும் அவங்கள சிறந்த தோழர்களாக ஆக்குது. அவங்களோட நேர்த்தியான மற்றும் வசீகரமான நடத்தை அவங்களோட வசீகரத்தை அதிகரிக்குது. துலாம் ராசிக்காரவங்க தோற்றத்தை விட நடத்தையில் கவர்ச்சிகரமானவங்களாக இருப்பாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.